Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. நான் இன்றைக்கி உங்கள் கூட ஒரு skin whitening face pack video தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஃபேஸ் பேக் வந்து ரொம்பவே சூப்பரான ரிசல்ட்டு தரும். அதுவும் இல்லாமல் நீங்கள் இதை டெய்லி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். ஸோ இதை வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபேஸ் பேக் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு நமக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா அரிசி தான் வேணும். நீங்கள் வந்து எந்த அரிசினாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் பச்சரிசி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும் எந்த அரிசி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை அரிசி கூட யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உளுந்து தான் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து வெள்ளை கலரில் இருக்கும்ல அந்த உளுந்து. ஸோ உளுந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து சூப்பராக பிரைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம ஸ்கின்னில் உள்ள மெலடின் லெவலை கம்மி பண்ணி நம்ம ஸ்கின்னை சூப்பராக பிரைட்டன் பண்ணும். அதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. ஸோ பச்சை பயிருமே நம்ம ஸ்கின்னை டேன் இல்லாமல் பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். டீடேங் பண்ணுறதுக்கு பச்சை பயிர் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் தரும். அதுவும் இல்லாமல் அந்த காலத்தில் எல்லாருமே பச்சை பயிர் மாவை வந்து தேய்ச்சி குளிப்பாங்க. ஸோ ஸ்கின்னு வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மூணு இன்க்ரீடியன்ஸுமே ரொம்பவே சூப்பரான இன்க்ரீடியன்ஸ். இதை மூணையுமே நம்ம வந்து ஊற வச்சு எடுக்க போகிறோம். ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் இதை வந்து நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. டூ ஹவர்ஸ் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபேஸ் பேக் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து நல்லா நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. நான் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட விட்டுருந்தேன். பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு நீங்கள் மாற்றணும். மாற்றி இதை வந்து நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதில் ஆட் பண்ணியிருக்கிற அரிசி, உளுந்து, பச்சை பயிறு மூணுமே ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் தரக்கூடியது. மூணுமே பர்சனலாக நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இதை வந்து ஒரு மிக்சி சாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. மிக்சி வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். ஏன்னா நம்ம இதை வந்து ஃபேஸுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நல்லா க்ளீனாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸ்கின்னை பிரைட்டனாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுவும் இல்லாமல் சன்டேன்லேருந்து ரொம்பவே நம்ம ஸ்கின்னை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கோம். ஸோ அதனால் நான் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம்.
இதை வந்து நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நிறைய சக்கையாக இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து நல்லா ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபேஸ் பேக் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணதை இது கூட ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வச்சுருந்தா போதும். அது வந்து ஒரு க்ரீம் மாதிரி வரும். அந்த சமயத்தில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி அது வந்து அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கேப் விடாமல் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அது இதாகும். இல்லாட்டி கட்டி கட்டியாக ஆயிரும். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நமக்கு வந்து ஒரு க்ரீம் மாதிரி கிடச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துட்டேன். நம்மளோட ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆகிட்டு சூப்பரான எஃபெக்டிவான ஃபேஸ் பேக்கு. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நீங்கள் ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணோம்னா நம்ம ஸ்கின்னு வந்து நல்லா மாய்ஸ்டராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை, இல்லாதவங்க அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு த்ரீ டேஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியுமே ட்ரை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் தரும். இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. இன்ஸ்டண்ட்டாகவே ஒரு பிரைட்னஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு தரும். அதுவும் இல்லாமல் இதை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம். எந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆகுமான்னு சொல்லிட்டு பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் வரலன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்கள் ஸ்கின்னுக்கு செட் ஆனால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட்டு தரும். இது வீட்டிலேயே உள்ள பொருளை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக எந்த ப்ராப்ளமும் வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க தான் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது. மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ரொம்ப நாள் கழித்து இந்த லாங் ஃபார்ம் வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே இனிமேல் டெய்லி நான் போடுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும். வேறு ஏதாச்சும் வீடியோ வேணாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.